தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு நகராட்சி அலுவலகத்தில் 11வது வார்டு மாற்றுத்திறனாளி கவுன்சிலருக்கு பதவி பிரமாணம் செய்யப்பட்டன. தமிழக முதல்வர் அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதும் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி போன்ற மாற்றுத்திறனாளிக்கான நியமன கவுன்சிலர் பொறுப்பினையும் வழங்க அறிவுறுத்தலின்படி நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி ஆணையர் மதன்ராஜ் அவர்கள் நகராட்சி துணைத் தலைவர் முன்னிலையில் 11வது வார்டை சேர்ந்த வெங்கடேசன் மகன் கணேசன் என்பவர் என்ற மாற்றுத்திறனாளிக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைத்து நகலையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் அனைத்து வார்டு கவுன்சிலர்களும் கலந்து கொண்டார்கள்.
திருவையாறு நகராட்சி மன்றத்திற்கு
திருவையாறு நகராட்சி மன்றத்திற்கு மாற்றுத்திறனாளிக்கான நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கணேஷ் வி என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள
மாற்றுத்திறனாளிக்கான நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கணேஷ் வி என்னும் நான் சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசமைப்பின்பால்
இந்திய அரசியலமைப்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியையும் கொண்டிருப்பேன்.
உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும்
இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுளறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
கடவுளறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
சாரி, தெரியாம போச்சு. அது யார் நிற்கிறாங்கன்னு தெரியல. ஓகே.